மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து கல்யாணத்துக்கு வந்து புடவை எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் ரொம்ப வசதியான ஃபேமிலி இல்லை, அதாவது வந்து ஜவுளி கடையே வந்து வீட்டுக்கு வர வச்சு வந்து புடவை எடுத்துகிட்டு இருக்காங்க. புடவை எடுத்தது மட்டும் இல்லாமல் மல்லியை வந்து எப்படியாவது வந்து அழ வைக்கணும், மல்லியை வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, மல்லி எனக்கு இந்த புடவை நல்லா இருக்குமா, மல்லி இந்த புடவை நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வேணும்ன்ட்டே வந்து மல்லியை வெறுப்பேற்றுறதா நினச்சி வந்து ரேணுகா வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எடுத்தால் மேடம் வந்து காஸ்ட்லியான சாரீ தான் எடுப்பாங்களாம், இல்லைனா வந்து எடுக்கவே மாட்டாங்களாம். யார் சொத்தை யார் அனுபவிக்கிறது அந்த மாதிரி தான் இருக்குது. இது இங்கே பண்ணுறத பார்த்தா எல்லாம் இருக்கிறவங்க கூட அவ்வளோ சீன் போட மாட்டாங்க. வேறு யார் சொத்துலேயோ வந்து வாழ்ந்துட்டு தான் தனது தான் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து எப்படி தான் வந்து சீன் போட்டு அப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல. ரேணுகா வந்து அந்த அளவுக்கு வந்து ஏதோ பிறந்ததுலேருந்தே வந்து பணத்து மேலே படுத்து பணத்து மேலே தான் வளர்ந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் மல்லியை வந்து வெறுப்பேற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்ன்ட்டே வந்து மல்லிக்கு வந்து கம்மியான இருக்கிற விலையில வந்து புடவையை எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் மல்லி இந்த புடவை உனக்கு போதும்ல, எல்லாமே சேர்ந்து ஆறாயிரம் தான் ஆச்சு, ஆனால் எனக்கு பார்த்தாங்க பார்த்தியா எவ்வளோல எடுத்திருக்காங்க, அது விஜய் வந்து எவ்வளோ ரேட்டில் வேணாலும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க, உனக்கு அந்த மாதிரி சொல்லலைல்ல அப்படின்னு வந்து மல்லியை வெறுப்பேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லி காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி வந்து இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசராமல் காஸ்ட்லியான புடவையில தான் வந்து வாழ்க்கை இருக்குது, வசதி இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்காத, எண்ணமும் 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 தான் வந்து க கரெக்டாக இருக்கும் நம்மளோட லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகாவை நோஸ் கட் பண்ணிட்டு வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. இதை பார்த்துட்டு ரேணுகாவுக்கு இவ என்ன எதுக்குமே அசர மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க தான் வந்து கடுப்பாயிட்டு இதை வந்து ராஜேஸ்வரி கிட்ட போயிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி இல்லாத பொல்லாதமெல்லாம் சொல்லி இவ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கா, இவளுக்கு என்ன மான ரோஷம் இருக்குது, எங்கேயோ வந்து பட்டிக்காட்டில் இருந்து இங்கே வந்தவ இப்போ மான ரோஷத்தை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருக்காளா, என் தம்பி என் பேச்சை கேட்டு தான் செஞ்சிட்ருந்தான், இப்போ என்னை சுத்தமாக மதிக்கிறதுல என்னை ஒரு எதிரி மாதிரி பார்க்குறான், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த மல்லி தான், இவளை நான் சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பழி வாங்குறதா நினச்சி ரஞ்சி ராஜேஸ்வரி நீங்கள் உங்களையே அழிச்சிக்காதீங்க, இதுக்கப்புறமாச்சும் வந்து மல்லியோட விஷயத்தில் வந்து நீங்கள் தலையிடாமல் இருந்தால் தான் இருக்கிற இன்னும் கொஞ்ச நாளாவது வந்து அதே வீட்டில் இருந்துட்டு போக முடியும். அப்படி இல்லையா திரும்ப திரும்ப பகச்சிட்டிங்கன்னா ஒன்றும் இல்லாத போயிட்டு ரோட்டில் தான் போய் நிற்க போகிறீங்க. ஏன்னா நீங்கள் வசதியாக வாழ்ந்த வாழ்ந்தவங்க, பிறந்ததுலேயே வந்து வசதியாக வாழ்ந்துட்டீங்க, ஒன்றும் இல்லாமல்லாம் போயிட்டு நடு ரோட்டில் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து சைலண்ட்டாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதே வீட்டில் வந்து இருந்துட்டு போயிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப நீங்கள் மல்லியை நோண்ட நோண்ட வந்து உங்களுக்கு தான் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து முடியும் அப்படின்றது நல்லாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும். தெரியல நாங்களாவது சொல்கிறோம், தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி வந்து அப்படியே பழி வாங்குற நோக்கத்தில் வந்து இந்த மல்லி நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு குழந்தை பிறக்கிற பாக்கியமே கிடையாது, இதை வச்சு தான் வந்து அவளை தாக்கணும், இதை வச்சு தான் வந்து அவளை வந்து மனசு நோகடிச்சு இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், இல்லை அவள் மொத்தமாகவே எங்கள் லைஃப்பில் வந்து இருக்கவே கூடாது, விஜயோட வாழ்க்கையில் வந்து மல்லின்ற ஒருத்தி வந்ததாகவே இருக்கக்கூடாது, வெண்பா மனசுல இருந்தும் விஜயோட மனசுல இருந்தும் இந்த மல்லியை வந்து முதல்ல வந்து வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாதான் எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரே காரணம் வந்து அவளுக்கு குழந்தை பிறக்காது அப்படின்ற விஷயத்த வந்து ஸோ தெரிய வைக்கணும், இல்லை வந்து தெரியப்படுத்தணும், இதை வச்சு நம்ம கேவலமாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கேவலமான விஷயத்த வந்து எடுத்திருக்காங்க கையில். அதுக்கு வந்து நிஷாவும் ரேணுகாவும் வந்து சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரஞ்சிதா எங்கே போனாங்கன்னு தெரியல. தன்னோட ஆசை மாமாவுக்கு வந்து கல்யாணம்லாம் அரேஞ்ச் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த இடத்துல இல்லாமல் ரஞ்சிதா வேறு எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. ராஜேஸ்வரிக்கு ஒரு கையே இல்லாத மாதிரி இருக்குது. எங்களுக்குமே அப்படி தான் இருக்குது. என்ன ராஜேஸ்வரி வந்து எப்பயும் சோலோவாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தோணிகிட்ருக்கு. ரஞ்சிதா வந்து எங்கே போனீங்கன்னு தெரியல, சீக்கிரமாக வந்துடுங்க. ஏன்னா வந்து உங்கள் மாமாவுக்கு வந்து திரும்பவும் கல்யாணம் நடக்குது, அதை பார்த்து கொஞ்சம் வயிறு எரிஞ்சிட்டு போயிட்டுருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி இப்படி ஒரு செயலை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு இருக்கிறது ரொம்பவே வந்து கேவலமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து அது உண்மையோ பொய்யோ, ஆனால் வந்து அந்த விஷயத்த வந்து வச்சு பேசுகிறது கொஞ்சம் கூட சரியே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்த என்ன பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இது வரைக்குமே வந்து எதுவும் பிளான் பண்ண மாதிரி தெரியலை. ஆனால் இங்கே வந்து கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்ருக்கு. புடவை எடுக்கிறது, கல்யாணம் மற்ற ஏற்பாடுகள் எங்கே பண்ணலாம், வீட்டிலேயே சிம்பிளாக பண்ணலாமா, இல்லை கோயிலில் பண்ணலாமா, இல்லை மண்டபத்தில் வந்து கிராண்டாக பண்ணலாமா அப்படின்ற அளவுக்கெல்லாம் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி இருந்துட்டு இன்னுமே வந்து கல்யாணத்தை எப்படி நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு புரியாமல் இருக்காங்க. இருந்தாலும் வந்து நாகமும் மனோகரும் வந்து ஒரு தைரியம் கொடுத்துருக்காங்க. உன் வாழ்க்கையை வந்து அப்படி வீணாக்க நாங்கள் விட மாட்டோம் மல்லி, கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒன்று பண்ணி உங்களோ அவங்களோட கல்யாணத்தை வந்து நாங்கள் நிறுத்த தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சப்போர்ட் பண்ணாலுமே கூட இன்னமும் வந்து அதுக்கான முயற்சி வந்து எடுத்த எதுவும் எடுத்த மாதிரி இல்லை. ஏன்னா வந்து அவங்களுக்குமே எந்த ஒரு யோசனையும் இல்லை. இவளை எந்த வழியில் போயிட்டு பிடிக்கலாம், எப்படி பிடிக்கலாம், என்ன சொன்னால் வந்து விஜய் வந்து நம்புவார். அது மட்டும் இல்லாமல் கதிரேசனையும் விஜயும் வந்து இவ எப்படியெல்லாம் நம்ப வச்சு தாலி கட்டுற அளவுக்கு துணிஞ்சிட்டாலே இதுக்கப்புறம் வந்து அவள் என்ன வேணாலும் செய்வா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் வந்து பயம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த பயம் வந்து அதிகமாக அதிகமாக என்ன பண்ணுறது, என்ன நெக்ஸ்ட் பிளான் என்ன பண்ணுறது, இவளை எப்படி மாட்ட வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க முடியாமல் திகச்சு போய் நிற்கிறாங்க. ஆனால் வந்து இப்படியே போயிட்டு இருந்தால் வந்து ரேணுகா வந்து கண்டிப்பாக வந்து கல்யாணம் பண்ணிடுவா. மல்லி வந்து ஸ்ட்ரகிள் பண்ணாலுமே வந்து மல்லி வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இல்லை. விஜய் வந்து நல்லா இருக்கார் ஒரு நாள், ஒரு நாள் வந்து மல்லி மேலேயே கோவப்படுறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. இந்த கல்யாணம் நடக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.